ಕೊಡಗು ಧ್ವನಿ ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾ ಇದು ಕೊಡಗಿನ ನಂಬರ್ ಒನ್ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ நீங்கள் ஒரு ஸ்வச்சா காரியக்கம் நடத்து மீனியார் கிங்கிறது நீங்கள் மாவட்ட கலச அந்த கிடநடப்பந்த ஒரு கலசம் பிரத்தியொந்தூர் பொம்மக்கா ஒரு குடும்பத்து என்னென்ன ரொண்டு அது நான் நீங்கள் நடத்தியும் பண்ணிட அங்கு இடீ பொம்மக்கா இடி கொடுவ ஜனாங்க அது ஒரு பெருமையுற விஷயம் இருமையுறை விஷயம் என்னென்னு நினைச்சேன் ஒரு மூடி குஞ்சு போட்டா அவள் குஞ்சி பைய மாவாப்பா, பைய பொண்ணாப்பா, பைய அவுப்பா பைய தாயப்பா இச்சக்கு பள்ளிய ஜவாப்தாரி பொம்மக்கட ஏது மனை ஒரு சக்ஸஸ் நின்றா அது இங்கிலீஷ்லன்னு பாரி சத்தியா வெரி சக்ஸஸ் உமன் பி ஆண்ட் அப் அது மேன் பாரி சுல்பா ஆச்சங்கி கொடோ தச்சல அது அன்னோதாச்செங்கி இடீ ஆமக்கடை அப்போ இடீ ஆசி பாசி அந்தஸ்து நல்லமை எல்லா பக்கம் ஒரு பொம்மக்கா ஒரு பொன்னாடு அது நான் பவிஷா நீங்கள் எல்லாரும் இந்த அரிசி கண்டு நீங்கள ஜாப்காரி நடத்தி நீங்க நீங்கள் கோக்குவரத்து ஆறு உதாரணத்தக்கணும் இந்து தாக்கத்தாழி ஆயிட்டு ஒரே வேடிக்கை சிருஷ்டி ஆகி போச்சு இந்து இந்த ஏஜ் பொண்ணு மம்மி மம்மிச்சே என்னன்னு சொப்பா கே பௌசாக்கேங்கில்லை ஹிங்கோரு அந்த ஒரு தளி காயில நங்க காப்போயிட்டு நான் வீர கட்ட ஸ்டேட் பேங்கல மாங்கே அந்த அடியில் இங்கே மனை சே கோபி மேலே மாவா எக்கொலு தளிமூடை எக்கொலு தளிமூடை நங்கே வந்து உண்டி கோப்பியா காப்போயிட்டு அச்சக்க ஆசிவாசமானோயிட்டு ஒன்றும் சார் இது ஒரு நல்ல வேடிக்கை நாங்கள் அதை அஞ்சு வந்து அந்த ஒரு லேடிக்கு அது அந்த ஒரு மகிழைக்கு புட்ட மக்கஞ்சி அதில் மாத்திரூப்பு அய்யா அவெல்லாம் நல்ல குண பந்தியே நல்லமை பந்தியே நல்ல பந்தியே நீ இங்கே ஒன்னே இப்பா அஞ்சு கால மாத்திர வல்ல சுமார் கால சாசக்கனாய் நகர கூட இப்பா நோக்கி பொன்னிக்கு நீங்க பொம்மக்கா கூடிய ஆசீர்வாதம் இது எல்லாம் கீர்த்தி போப்போங்கட மம்மி இந்த பப்பன ஜன்மதின யோ நான் மாத்திர அல்ல சுமார்க்க பிஷா ರಾಜಕೀಯ ನಾಲ್ಕಿನ ಸಾಯ ಐಂಗ್ ಇನ್ ಸಾಯ್ತು ನಾವು ಗೊತ್ತಿಲ್ಲ ಬಂಗಾರ ಪೊಣ್ಣಕ್ಕು ನಂಗೆ ಸಿಂಧಿ ಇಕ್ಕು ಹಿಂಗೆಲ್ಲ ಒಳ್ಳೆ ಇಂಗಡಲ್ಲಿ ಇಂದು ಎ ಕೆ ಸುಬ್ಬಯ್ಯ ಇಲ್ಲತ್ತ ಪಕ್ಷ ಹಿಂಗೆಲ್ಲ ರಾಜಕೀಯ ಸ್ಥಾಪಕ್ಕಿಂತಲೇ ಅಲ್ಲತ್ತೆ ನೀವು ಹೋಗೋದು ನೋಟಿದ್ದಕ್ಕೂ ದಂಡ ಕಾಲ ಪೂರೈಸಿರ್ತದೆ ದಂಡ ಕಾಲ ಪೂರೈಸಿಡಕ್ಕ ಕೂಡಿ ದಾರ ಕಾರ್ಚಿಂಗು ಮನೆಯಂದು ಬೈಟಿಲ್ಲಿ ಹಿಂದುತ್ತೆ ಬೈಟು ಪನ್ನೊಂದು ಗಂಟೆಗೆ ತರೀಕೆರಲಿ ಎದ್ರು ಆನೆ ಚೌಟ ಹಿಂಜುತ್ತೆ ನಿನ್ನಾಗಿಂದು ಇಂತಿಲ್ಲ ಹಿಂದೆ ಪುನಃ ಪೊಲಾ ಇಲ್ಲಿ ಹತ್ತು ಗಂಟೆಗೆ ಇಲ್ಲಿ ಹೋಗಿ இன்டர்நேஷனி கொடுவங்களுக்கு கொடுவம்மைக்கு உள்ள ஒரு ஒரு சம்பந்தம் அது இங்கே இன்னைக்கு பண்ணக்கூடியது நாங்கள் அங்க அஞ்சு காலோ பத்து காலோ பதினஞ்சு காலோ பெச்சவது நங்க கொடுவங்கள கையில் கொடுவம்மையை கையில் கொடுவோம் கொடுவத்தியாயிட்ட கொடுவோ ஜனாங்க பள்ளி ஆஸ்தி அது ஆஸ்தினை ஒளிச்சுடது நங்க பிரதி ஒரு கொடுவம்மைய கை எல்லா ஜாகத்து ஒக்கலிக லிங்காயத்தீங்க பிரதி ஜாத்திய ஐங்கஐங்க இங்கட ஜாத்தியட பகி ஐங்க உலவு தோரும் கொடுவோட ஜாத்திய பகிர் யாரும் உலவு தோறும் நாங்கள் எண்ணிக்கங்க போகுவோம் இக்காகன இரோது கால தாரா ஆழச்சு தாரெல்லாம் போச்சு எங்களுக்கு இஷ்டப்படல பிரதி ஒவ்வொரு தாராள சங்க சட்டியுள்ள இங்கே முக்கியமந்திரோ நேரே கொட்டியோப்போ அந்த ஒரு அனுகூல மாட்டார் வரதாரி மாநாக்கி ஆய் திக்குவா கத்தில அது இத்திஹாசு மாடல இது எல்லா நல்ல ரூபதும் காப்பாடியோம் ஒரு தர்ம நம்ட கொடவொம்மே பெச்சோம் நல்ல வியித்வன காப்பாடியோடு அங்கே நங்களுக்கு போது உள்தி மாது பிரதி ஒரு സംഘടനെ കൊടൊമ്മ അതി അറുപത് കിലോമീറ്റർ ഒമ്പത് കിലോമീറ്റർ കുട്ട തഞ്ച മടിക്കേരി ഘട്ടനടത്ത അർത്ഥം സർ നമ എലക്ഷൻ ഇപ്പൊ ജടമാ ഓട്ടു പാലോ അല്ല കൊടൊമ്മ ഉൾക്കൊള്ളി വലിയ ഒരു ജവാദി പ്രതി കൊടവട മേലെ ഉണ്ട് പ്രതി ജാഗ്ര എത്തോണ്ട് ഇത് നന്ന നങ്കട മക്കള മേലെ അഥവാ നങ്കടക്ക മൂടി കുഞ്ഞ സുമാൻ്റെ ഡ്രൈവർസ് അപ്പ സുമാനു ലീഗൽമെന്റ് മംഗല അപ്പി ഖുഷി ലാൻഡ് അനിച്ചി ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இத்தமே கூட போயிட்டு பாரி சாயில் பாரி சாயில் இப்ப லேடிஸ் பார் வந்து வச்சு வச்சுப்பான் மினி அதெல்லாம் இழுத்துல ஆஹ் ஊருக்குடவுங்களோட தீவிரமான பாரி சாய்பான் தாருக்குள்ள இங்கே என்னென்னு போயிக்கா மங்கல எல்லாம் பொம்மக்காரு கை தேக்கா கை தேலியா எல்லாம் திறமை திறமை வெட்டி

பொன்ன அந்த ஒரே வேதி கேட்டு கிளட் நாடு மேண்டலை நாடு தண்டுக்காரழுங்க இல்லிங்க தந்து அள்ளி கடத்தி அல்லிந்த தந்து இல்லி கடத்தி மாத்திரம் மேண்டலை போண்ட் மக்களும் நல்ல கிள்கட் மாத்திர அல்ல அச்சங்கி நங்க எல்லாரும் ஜொத்த குடிச்சங்க நங்க ரூபோ மக்க நங்கட மக்க குரோசி மக்க மூடி மக்க ஆச்சார விசார படுப்பு பதத்தி பரம்பரை நீங்க எடுத்துப்பா இந்த எச்சப்பா மங்கல பேன் கொடோ சமாஜ பொன்னப்பட்டேன் ட்ரம் பேண்ட் பாண்டா ಬಿರ್ಸಿ ಮಂಡಳಿ ಪಣ ಕೊಟ್ಟೋಕಾಗ ಸುಮಾರು ನಂಗಡ ವಿರುದ್ಧವಾಗಿ ಕತ್ತ ಬರಂಗತ್ತೆ ಇನ್ನಂಗಾಗ ಹೈಂಗೆ ಇಂತಲ್ಲೊಂದು ಹಂಗ ಅಂತರ ಜಾತಿಯ ಮಂಗಲಾಪ ಕೊಡ ಸಮಾಜ ಕೊಡ್ಪಲೆ ಬೋರೆ ಹಾಲ್ ಕೊಡಪ ಇದೆಲ್ಲ ನಂಗಡದೇ ನಂಗಡ ಅಪ್ಪ ಅವ ಮತ್ತೆ ನಲ್ಲ ಅವ ನಲ್ಲ ಸಂಸ್ಕೃತಿ ಬಳಸಕ್ಕೆ ಈ ಅಂತರ ವಿವಾಹ ಆಪಲೆ ಆಚೆಗೆ ಅವನ ಹಣೆ ಹೋಗಿ ತೊಣೆ ಅವ ಆಯ್ಕೋಪ ಅದನ್ನ ನಂಗ ಬೋರೆ ಮಂಗಲ ಆಚೆ ನಂಗ ಕೊಡೋ ಜಾತಿಗೆ ನಂಗ ಕೂಟಿ ಒಂದು ಚಾಪ ಬೋರೆ ವಿಧಿ ಇಲ್ಲ ಕೂಟಿ ಒಂದು ಚಾಪ ಅದನ್ನು ಸುಮಾರು ಜನ ನಂಗ

ಇದು ಇಚ್ಚಕ್ಕೂ ರೂಪು ಚಿಟ್ಟಿ ಕುಳಿರ ಅಂದನೆ ನಿಂಗಡ ಕಾವೇರಿ ಕೊಮ್ಮಕ್ಕಳ ಕೂಟ ಇನ್ನೂ ನಲ್ಲ ಕಾರ್ಬಾರ್ ಮಾಡಿ ಯಶಸ್ವಿಯಾಯಿತು ಸ್ವಚ್ಛ ನಿಂಗಡ ಐಟ ಇಡೀ ಗೋಣಿಕಪ್ಪನ ಚಾಯ್ ಮಾಡೋಲ್ಲ ಇಡೀ ವಿರಾಜಪೇಟೆ ತಾಲೂಕು ಪೊನ್ನಪೇಟೆ ತಾಲೂಕಿನ ಚಾಯ್ ಮಾಡಿ ನಿಗದು ನಲ್ಲ ಅಧ್ಯಕ್ಷನೆ ಬಿಟ್ಟಿದೆ ಅಂದನೆ ಇಂದು ನಂಗಕ್ಕೆ ಕೊಮ್ಮಕ್ಕವ್ರ ವಿಷಯ ಪಡೆಯೋಕ್ಕೆ ನಲ್ಲವರು ದಿನ ನಲ್ಲವರು ಸಂದರ್ಭ ಅಂದನೇ ನಂಗಡ ಶಾಸಕ ನಮ್ಮಿದ್ದು ಹಿಂಗಡ ಅವಳ ನಾಲ್ಕು ಆರೋ ಪೊಲಕ ನಾಡ ಬಾರಿ ನೆಚ್ಚಿನ ಸ್ನೇಹಿತ ತಕ್ಕ ಬರೆಯೋ ಹಿಂಗಡ ವಿಷಯ ಅನ್ನಿಸಿ ಹಿಂಗೆ ಒಂದಾಗ ಹಿಂಗೆ ಜಾಸ್ತಿ ನಾಲ್ಕು ಗೊತ್ತಿನ ಜೊತೆ ಹಿಂಗಡ ಬಗೆ ಅದನ್ನ ಅನ್ನೋಂಥವ್ರ ಅವಕಾಶ ಪಿನ್ನಿ ನಂಗೆಲ್ಲ ಒರು ವೇದಿಕೆ ಇಂತ ಹಿಂಗಡ ಬಡ ಅಂಚೋಕೆ ಅರ್ಹತೆ ಉಂಡೋ ಇದೆಯಾ ನಂಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಹಾಕಿ ಕಾಯ್ತು ಪ್ರತಿ ನಿಶಿ ಇರೋತಂಜಿ ಕಾಲ ತಿಂಜ ಎಳ್ತು ಹೊಳ್ದಿತ್ತು ಹೊಳತು ಮಾಡಿತು ಮಾಡಿತು ಆ ನಿಂಗೆಲ್ಲ ಪೊಮ್ಮಕ್ಕ ನಂಗಳಿಂದ ನಂಗಳ ಗುರುತು ಚೂಡಂಜಿ ನನ್ನ ಇಲ್ಲಿ ಕಾಕಿ ತೊಳಿಯರ ನಿಂಗಕ್ಕೆ காவேரி குழப்பினா சின்ன ஆய் தூளை நீங்கள் எல்லாம் ஆசை அக்கிரமிசை நல்லதாடு நங்கடம் இடம் தைங்களை குருத்து சுட்டி சொல்லிடுறாங்கன்னு எச்சுக்கோ வையத்துல கொடோமைக்கு நைச்சைங்க கொடோட சாஹிய காய்க்கு நைச்சைங்க கொடோட ஆச்சார விச்சார பத்தி பரம்பரைக்கு நைச்சைங்க பாரி உண்டு எல்லாம் நீங்கள் வேடிக்கை கத்த காக்கிய பாரி எங்களுக்கு டோக்கன் ஆஃப் ரெஸ்பெக்ட் கொடி நீங்கள் எந்த கொடைக்கிறோ தெளிச்சத்தெங்கும் மதி அதே நாங்கள் ஆசீர்வாதம் ஆகிட்டுப்பா இங்கும் நீங்கள் எல்லாட பொருள் இன்னும் எது நீங்கள் எல்லா சொன்ன நல்லாமே வைந்தது அந்தனே ಎಲ್ಲ ಕೊಡಗು ಧ್ವನಿ ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾ ಇದು ಕೊಡಗಿನ ನಂಬರ್ ಒನ್ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ನಾನು ನಿಮ್ಮ ಜಗದೀಶ್ ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾದಿಂದ ನಮ್ಮ ಚಾನಲನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ